வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு ஜனாதிபதி அனுர அஞ்சலி. புதிய மின்கட்டண திருத்தம் நாளை மறுதினம் வரவுள்ள அறிவிப்பு. அனுர அரசை மீள திரும்புவதற்கு எந்த சந்தர்ப்பத்திலும் இடமளிக்க மாட்டோம், பிரதி அமைச்சர் திட்டவட்டம். ஆசிரியர் இடமாற்றத்தில் அரசியல் தலையீடுகள், இந்த நிலைமை மாற வேண்டும் வலியுறுத்தும் Joseph Stalin. அனுர அரசு மக்களின் வாகன கனவுகளை சாத்தியப்படுத்தாது விமர்சித்து சம்பிக்க. கோதுமை மாவின் விலையை குறைத்தால் பான் 100 ரூபாய் அமைச்சரிடம் தெரிவித்த பேக்கரி உரிமையாளர்கள். நிலவும் சீரற்ற காலநிலை, இரணைமடு குளத்தில் வான்கதவுகள் திறப்பு. 2000க்கும் மேற்பட்ட அரசு வாகனங்கள் மாயம். 27 மில்லியன் ரூபாய் நிலுவைத் தொகையை செலுத்த தவறிய நிறுவனங்கள் ஆரம்பமான விசாரணை. மீன்கரையில் கரப்பான் பூச்சி, கொழும்பு துறைமுக சிற்றுண்டி சாலையில் சம்பவம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதே போன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எனவே எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் குறிப்பாக தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பென விரிவான செய்திகள். சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு சென்று ஜனாதிபதி anurakumaradissanayake அஞ்சலி செலுத்தியுள்ளார்.
சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி anurakumaradissanayake இன்று காலை சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான கண்காட்சியை பார்வையிட்டார். பின்னர் சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டார். அதனைத் தொடர்ந்து சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு சென்று மலரஞ்சலி செலுத்தினார். வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித கேரத் மற்றும் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோரும் இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்து கொண்டிருந்தனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சீன ஜனாதிபதி சி ஜின்பிங்கை சந்திக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
மின்கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி தீர்மானம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவினால் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட உள்ளது.
2025 ஜனவரி மாதம் முதல் எதிர்வரும் ஜூன் மாதம் வரையான 6 மாத காலப்பகுதிக்கு தற்போது நடைமுறையிலுள்ள மின் கட்டண நடைமுறையை அவ்வாறே முன்னெடுத்து செல்ல மின்சார சபை யோசனை முன்வைத்துள்ளது. இந்த யோசனை தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து 9 மாகாணங்களையும் உள்ளடக்கும் வகையில் மக்கள் கருத்து கணிப்புகளை முன்னெடுக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. அந்த கருத்து கணிப்புகள் கடந்த 10ஆம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளது. இதன்போது மின் கட்டணத்தை 20 தொடக்க 30% குறைக்க யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின் கட்டணத்தை குறைப்பதா அல்லது தற்போது நடைமுறையிலுள்ள கட்டண முறையை அவ்வாறே நடைமுறைப்படுத்துவதா என்பது தொடர்பான தீர்மானத்தை நாளை மறுதினம் அறிவிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது.
இடம்பெறும் சிறிய சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எமது ஆட்சியை யாரும் மதிப்பிடக்கூடாது. இந்த ஆட்சியை எந்த சந்தர்ப்பத்திலும் மீண்டும் திருப்புவதற்கு நாங்கள் இடமளிக்க மாட்டோம் என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார்.
கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். ஒரு சில ஊடகங்கள் அரசாங்கத்தினால் மேற்கொள்ளப்படும் எந்த நல்ல விடயத்தையும் பிரசுரிப்பது இல்லை. எமது குறைபாடுகளை மாத்திரமே பிரசுரித்து வருகின்றன. அரசாங்கம் ஊடகங்களை அடக்குவதாக தெரிவிக்கின்றனர். நாங்கள் ஒருபோதும் ஊடகங்களை அடக்குவதற்கு முற்பட போவதில்லை. இந்த ஆட்சியை எந்த சந்தர்ப்பத்திலும் மீள திருப்புவதற்கு இடமளிக்க கூடாது, இடமளிக்கவும் மாட்டோம். அரசாங்கம் பாரிய வேலை திட்டங்களை முன்னெடுத்து வருகின்ற நிலையில் சிறிய சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எமது ஆட்சியை மதிப்பிடக்கூடாது. முச்சக்கர வண்டி, பஸ் வண்டிகளில் மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுதல் அல்லது அரிசி பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு எமது ஆட்சியை மதிப்பிட வேண்டாம். மேலும் ஜனவரி 1ஆம் தேதி ஜனாதிபதி தலைமையில் நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தை ஆரம்பித்தோம். இந்த மாதம் முழுவதும் இந்த வேலை திட்டத்தை அறிவுறுத்தும் நடவடிக்கையே இடம்பெறும். ஆனால் இலங்கை போலீஸ் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பித்துள்ளதாக சுற்று நிரூபம் ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஆனால் நாங்கள் இதனை பிப்ரவரியிலேயே ஆரம்பிக்கின்றோம். போலீசார் சுற்று நிரூபம் வெளியிட்டு முச்சக்கர வண்டி, பஸ் வண்டிகளின் மேலதிக உதிரி பாகங்களை அகற்றும் போது கிளீன் ஸ்ரீலங்கா என்பது இதுதானா என மக்கள் எண்ண தொடங்கியுள்ளனர். எனவே கிளீன் ஸ்ரீலங்கா என்பது இதுவல்ல, அது பாரிய வேலை திட்டம். அது படிப்படியாக முன்னெடுக்கப்படும் போது மக்கள் எங்களை விளங்கிக் கொள்வார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
அரசியல் தலையீடுகளின்றி ஆசிரியர் இடமாற்றங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் Joseph Stalin கேட்டுக் கொண்டுள்ளார்.
அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரே பாடசாலையில் 6 ஆண்டுகளுக்கு மேல் கடமையாற்றிய ஆசிரியர்கள் சிலருக்கு இடமாற்றம் குறித்து அறிவிக்கப்பட்ட போதிலும் சிலர் அவர்களுக்கு இடமாற்றம் பற்றி அறிவிக்கப்படவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சில ஆசிரியர்கள் ஒரே பாடசாலையில் நீண்டகாலம் சேவையாற்ற முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்க ஆட்சி காலத்திலும் இவ்வாறு சில ஆசிரியர்களது இடமாற்றங்கள் இடைநிறுத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் அரசியல் தலையீட்டின் அடிப்படையில் இடமாற்றங்கள் நிறுத்தப்பட்டதாகவும் இந்த நிலைமை மாற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். சுமார் 5000 ஆசிரியர்களுக்கு இடமாற்றம் குறித்த பரிந்துரை செய்யப்பட்ட போதிலும் உரிய பதிலீடுகள் இல்லை என்ற அடிப்படையில் சில ஆசிரியர்கள் தொடர்ந்தும் அதே பாடசாலைகளில் சேவையாற்ற முயற்சிப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். தூரப்பிரதேசங்களில் சேவையாற்றாத 40 முதல் 50 வயதுடைய ஆசிரியர்களை தூரப்பிரதேசங்களில் கடமையில் ஈடுபடுத்த வேண்டும் என Joseph Stalin கோரியுள்ளார்.
அரசாங்கம் வாக்குறுதி வழங்கியதை போன்று வரிகளை குறைக்கவோ பொதுமக்களின் வாகன கனவுகளை சாத்தியப்படுத்தவோ மாட்டாது என ஐக்கிய குடியரசுக் கட்சித் தலைவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய பாட்டலி சம்பிக்க ரணவக்க விமர்சித்துள்ளார்.
ஊடகங்களுக்கு அவர் தொடர்ந்தும் கருத்து வெளியிடுகையில், இந்த அரசாங்கம் ஒருபோதும் எரிபொருள் மின் கட்டணங்களையோ வரிகளையோ குறைக்கப் போவதில்லை. மின்சார கட்டண குறைப்பில் பொதுமக்களை அரசாங்கம் தொடர்ந்தும் ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றது. பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தலையிட்டு மின் கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாகன இறக்குமதி மூலம் 280 பில்லியன் வரி வருமான இலக்கை அரசாங்கம் நிர்ணயித்துள்ளது. அவ்வாறான நிலையில் சொந்த வாகனம் குறித்து பொதுமக்களின் கனவுகள் சாத்தியப்படாது என்று சம்பிக்க விமர்சித்துள்ளார்.
இலங்கையில் விற்பனை செய்யப்படும் டின் மீன்களில் பாதியளவிலான டின் மீன் உற்பத்திகள் எந்தவித தரச்சான்றிதழ்களும் அற்றவை என தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தகவல்களின் பிரகாரம் இலங்கையில் 28 வர்த்தக நாமங்களின் கீழ் டின்மீன்கள் சந்தைப்படுத்தப்படுகின்றன. இவற்றில் 15 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்கள் மட்டுமே தர சான்றிதழ் உள்ளிட்ட அனுமதிகளை பெற்றுள்ளன. அவற்றின் மூலம் சந்தைப்படுத்தப்படும் 48 வகையான டின்மீன்களுக்கு இலங்கை தரச் சான்றிதழ் நிறுவனத்தின் தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய 13 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்களுக்கும் எவ்வித தரச்சான்றிதழ்களும் வழங்கப்படாத நிலையிலேயே அவற்றின் டின்மீன்கள் சந்தைப்படுத்தப்படுவதாக தேசிய கணக்காய்வு நிறுவனத்தின் அறிக்கையொன்று தெரிவிக்கின்றது.
ஒரு கிலோ கோதுமை மாவின் விலை 25 ரூபாவினால் குறைக்கப்பட்டால் பானொன்றினை 100 ரூபாய்க்கு நுகர்வோருக்கு வழங்க முடியும் என அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்கவுடன் நேற்று முன்தினம் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் பிரதிநிதிகள் இதனை குறிப்பிட்டுள்ளனர். டொலரின் மதிப்பு குறைந்திருந்தாலும் ஒரு கிலோ கோதுமை மாவை 190 ரூபாவிற்கு வாங்க வேண்டியுள்ளது. ஒரு கிலோவிற்கு 45 ரூபாய் வரி குறைக்கப்பட்டு கோதுமை மாவை இறக்குமதி செய்ய எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கினால் நிறுவனங்களின் ஏகபோக உரிமை உடைக்கப்படும். மேலும் உள்ளூர் சந்தையில் ஒரு கிலோ எண்ணெய் 900 ரூபாவிற்கு விற்கப்படுகின்றது. இதேவேளை பானின் விலை உயர்வு காரணமாக பான் நுகர்வு குறைந்துள்ளது என பேக்கரி உரிமையாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பேக்கரி உரிமையாளர்களுக்கு நிவாரணம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கோதுமை மா மற்றும் வெண்ணெய் இறக்குமதியாளர்களை அழைத்து கலந்துரையாடல் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் தெரிவித்துள்ளார்.
நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற காலநிலையினை அடுத்து கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் அனைத்து வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
குறிப்பாக மாங்குளம், கனகராஜன்குளம் ஆகிய பிரதேசங்களில் பெய்து வருகின்ற கனமழை காரணமாக அதிகளவான நீர் இரணைமடு குளத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றமையால் தற்போது 36 அடி 10.5 அங்குல அளவை தாண்டியுள்ளதுடன் குளத்தில் 10.5 அங்குலம் வான் பாய்ந்து கொண்டிருப்பதால் குளத்தின் அனைத்து கதவுகளும் திறக்கப்பட்டு மேலதிக நீர் வெளியேற்றப்படுகின்றது. எனவே குளத்தின் கீழ்ப்பகுதியில் வாழுகின்ற மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு கிளிநொச்சி மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. அதேவேளை கிளிநொச்சி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகின்றமையால் மாவட்டத்தில் உள்ள கனகாம்பிகை குளம், பன்னேரி குளம், பிரமந்தனாறு குளம் ஆகியன வான்பாய ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வடக்கு மாகாணத்தில் மாணவர்கள் பரீட்சை கட்டணம் செலுத்துவதனால் எதிர்நோக்கும் சிரமங்களை தடுக்க தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி வலியுறுத்தியுள்ளார்.
வருடாந்த நிதி ஒதுக்கீடு மூலம் மாணவர்களுக்கு வினாத்தாள்கள் இலவசமாக வழங்கப்பட வேண்டும். இது அனைவருக்கும் இலவச கல்வியை உறுதிப்படுத்தும் வழி என அவர் மேலும் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சு இந்த தேவையை கவனத்தில் கொண்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மாணவர்களின் கல்வி உரிமையை பாதுகாக்க இது அவசியமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சியின் மூலம் அனைத்து மாணவர்களும் பொருளாதார சிரமங்களை எண்ணாமல் தங்களின் கல்வி பயணத்தை தொடரும் வகையில் உரிமை கிடைக்கும் என்று தெரிவித்தார்.
கடந்த காலகட்டத்தில் மாகாண சபைகளுக்கு சொந்தமான 2000க்கும் மேற்பட்ட வாகனங்கள் காணாமல் போயுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளது. இதன்படி மாகாண சபைகளின் பல்வேறு அமைச்சுக்கள் மற்றும் நிறுவனங்களுக்கு சொந்தமான வாகனங்களை அவ்வப்போது காணாமல் போயுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காணாமல் போன வாகனங்களில் பல சொகுசு கார்கள் மற்றும் ஜீப் வண்டிகள் உள்ளடங்குவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மாகாண சபைகளின் தலைவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட சில சொகுசு வாகனங்கள் அரசியல்வாதிகளுக்கு நட்பான சில சிறிய அதிகாரிகளினால் பயன்படுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அந்த வாகனங்கள் குறித்த தகவல்களை கண்டறிய தற்போது விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையின் கீழ் வாகன நிறுத்துமிடங்களை நிர்வகிக்கும் 26 நிறுவனங்கள் கிட்டத்தட்ட 27 மில்லியன் ரூபாய்கள் நிலுவைத் தொகையை செலுத்த தவறியுள்ளன. இந்த நிலையில் இந்த நிறுவனங்கள் மீது லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணையகம் முழுமையான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இது தொடர்பாக பெறப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில் 26 நிறுவனங்களினால் 2023ஆம் ஆண்டில் கொழும்பு மாநகர சபைக்கு சொந்தமான வாகன நிறுத்துமிடங்களுக்கு 20,41,64,110 ரூபாய் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நிலுவைத் தொகை இருந்த போதிலும் அந்த நிறுவனங்கள் 2024ஆம் ஆண்டில் மீண்டும் வாகன நிறுத்துமிடங்களின் நிர்வாகத்தை பெற்றுள்ளன. இதன்படி 2024 ஏப்ரல் இறுதிக்குள் அந்த நிறுவனங்கள் மாநகர சபைக்கு செலுத்த வேண்டிய வரி நிலுவைத் தொகை 26,48,59,471 ரூபாய்களாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர்களின் இல்லங்களை வாடகைக்கு எடுப்பதற்கு 10க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கோரிக்கைகளை சமர்ப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் பல அரசு நிறுவனங்களும் நீதிபதிகளும் இந்த வீடுகளுக்கான கோரிக்கைகளை சமர்ப்பித்திருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமைச்சர்களுக்கான இல்லங்கள் மற்றும் ஜனாதிபதி இல்லங்கள் தொடர்பான விடயங்களை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு தற்போது அவற்றை மதிப்பிடுவதாக பொது நிர்வாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன குறிப்பிட்டுள்ளார்.
மதிப்பீட்டிற்கு பிறகு குறித்த இல்லங்கள் தொடர்பான முடிவு அறிவிக்கப்படும். குறித்த இல்லங்களை வாடகைக்கு எடுப்பதற்கு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை சமர்ப்பித்துள்ளனர். ஆனால் அந்த கோரிக்கைகள் எதுவும் இதுவரை பரிசீலிக்கப்படவில்லை. நாடு முழுவதும் ஜனாதிபதிக்கு 9 இல்லங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இந்த ஜனாதிபதி இல்லங்கள் கொழும்பு, கண்டி, நுவரெலியா, அனுராதபுரம், கதிர்காமம், யாழ்ப்பாணம், எம்பிலிப்பிட்டி, பெந்தோட்டை மற்றும் மகியங்கனை ஆகிய இடங்களில் அமைந்துள்ளன. இதேவேளை சில அமைச்சர்கள் இல்லங்கள் பாழடைந்து பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளது. நிதி பிரச்சினை இருப்பதனால் இவற்றை சீர் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் சண்முகம் குகதாசன் ஆகியோர் இலங்கைக்கான கனேடிய தூதுவர் எரிக் வோல்ஸை சந்தித்து கலந்துரையாடினர்.
அண்மையில் கனடாவுக்கு பயணமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவரும் அங்கு கனேடிய பிரதியமைச்சர் உள்ளிட்ட அதிகாரிகளை சந்தித்து கலந்துரையாடியிருந்த நிலையில் குறித்த சந்திப்புகள் தொடர்பிலும் சமகால அரசியல் நிலவரம் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலின் போது தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழுவினருக்கும் கனேடிய தூதுவருக்கும் இடையிலான சந்திப்பொன்றை ஒழுங்கமைக்குமாறு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் தூதுவரிடம் கோரியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்று சிறப்புமிக்க சிகிரியா இரவில் சுற்றுலா பயணிகளுக்கு திறக்கப்படும் என்ற செய்திகளை புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சு மறுத்துள்ளது.
சிகிரியா கோட்டையை இரவில் திறப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. இரவு நேர சுற்றுலாவுக்காக கோட்டை விளக்குகளால் ஒளிரச் செய்யப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியிடப்படும் கூற்றுக்களுக்கு பதிலளிக்கும் வகையில் அத்தகைய முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை என அமைச்சு தெளிவுபடுத்தியது. தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் இரவில் ஒளிரும் சிகிரியாவின் படமும் போலியானது என புத்தசாசன அமைச்சு கூறுகிறது.
கொழும்பு துறைமுக சிற்றுண்டி சாலையில் கொள்வனவு செய்யப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சி இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
இலங்கை துறைமுக அதிகார சபையின் கட்டுப்பாட்டில் உள்ள கொழும்பு துறைமுகத்தின் சமையல் அறையில் உள்ள மீன்கரையில் கரப்பான் பூச்சி இருந்ததாக அந்த துறைமுக ஊழியர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த 12ஆம் தேதி இரவு சமையல் அறையிலிருந்து எடுக்கப்பட்ட உணவுப் பொட்டலத்தில் கரப்பான் பூச்சி இருந்ததாகவும் கிழக்கு கொள்கலன் முனையத்தில் பணிபுரியும் ஊழியர் ஒருவர் தெரிவித்துள்ளார். கொழும்பு துறைமுக சமையல் அறையில் உணவு மற்றும் அதன் நிர்வாகம் மற்றும் தரம் ஆகியவற்றில் பாரிய பிரச்சினை காணப்படுவதாகவும் சில நாட்களுக்கு முன்னர் உடைந்த கத்தியின் ஒரு துண்டு உணவில் காணப்பட்டதாகவும் ஊழியர்கள் குறிப்பிடுகின்றனர். சில தொழிற்சங்கங்களின் செல்வாக்கால் அதிகாரிகள் ஊழியர்கள் சமீப காலமாக மன உளைச்சலுக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அதிருப்தியால் உணவு பாதுகாப்பு குறைந்துள்ளதாகவும் ஊழியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். துறைமுகத்தில் உணவு விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது என சமையலறை ஊழியர்கள் தலைமை அதிகாரியிடம் கூறியதாகவும் துறைமுக ஊழியர்கள் குறிப்பிடுகின்றனர்.
தைத்திருநாளின் மறுநாளான இன்று உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி கூறும் விதமாக மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்பட்டு வருகிறது.
அந்த வகையில் மூதூர் பகுதியிலுள்ள கால்நடை வளர்ப்பாளர்கள் தமது கால்நடை பட்டிகளில் பொங்கல் பொங்கி இன்று மாட்டுப் பொங்கலை கொண்டாடினர். இதன்போது பட்டிகளில் உள்ள மாடுகளுக்கு திருநீறு அணிவித்ததுடன் கழுத்துகளில் பூமாலையிட்டு பலகாரம் செய்து தொங்கவிடப்பட்டிருந்தமையும் காண முடிந்தது. அத்தோடு பட்டிகளில் பொங்கல் பொங்கி குடும்பத்தோடு பட்டி பொங்கலை மூதூர் கால்நடை வளர்ப்பாளர்கள் கொண்டாடியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் தைப்பொங்கல் இன்று காலை நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட செயலக ஊழியர் நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் மாவட்ட செயலக முன்றலில் குறித்த தைப்பொங்கல் விழா நடைபெற்றது. கிளிநொச்சி மாவட்ட பதில் அரசு அதிபர் எஸ் முரளிதரனின் தலைமையில் குறித்த விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மேலதிக அரசு அதிபர், பிரதம கணக்காளர், பிரதம உள்ளக கணக்காய்வாளர் உள்ளிட்ட பதவி நிலை உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இந்த நிலையில் யாழ்ப்பாண மாவட்ட செயலக வருடாந்த தைப்பொங்கல் நிகழ்வும் இன்றைய தினம் யாழ் மாவட்ட செயலக முன்றலில் மாவட்ட செயலக நலன்புரி சங்கத்தின் ஏற்பாட்டில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், மேலதிக அரசு அதிபர் திரு க ஸ்ரீமோகனன் உள்ளிட்ட மாவட்ட செயலக பதவி நிலை உத்தியோகத்தர்கள் மற்றும் மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam.media.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.